நிறைய பேர் வந்து நீரோட்டம் பார்ப்பாங்க இல்லையா? சோ அந்த குறிப்பிட்ட நட்சத்திர நாள்ல தான் நீரோட்டமும் பார்க்கணுமா, இல்ல அன்னைக்கு தான் அவங்களுக்கு தண்ணி வருமா, எப்படி?
கண்டிப்பாக வடக்கு சார்ந்தும் கிழக்கு சார்ந்தும் தான் நீரோட்டம் பார்த்து போடணும். புரியுதுங்களா? நீரோட்டம் பாடுறதுக்கு முதல்ல ஆதி காலத்துல
சோ முதல்ல வீடு கட்டும்போது ஒரு வீட்டோட பூஜை அறையா இருக்கட்டும், எந்த மாதிரியான அறைகள் வந்து முதல்ல கம்ப்ளீஷன் பண் கம்ப்ளீட் பண்ணணும்?
கண்டிப்பா வந்து பூஜை அறைங்கிறத விட முதல்ல நம்ம படுக்கிறதுக்கு ரூம் வேணும். வேணுமா வேண்டாமா? சமைக்கிறதுக்கு ரூம் வேணும். அந்த மாதிரி கரெக்டா வந்து எந்த வீடு கட்டும்போது கண்டிப்பா தென்மேற்கு மூலையை காலியா போடவே கூடாது. அந்த ஒரு மூலை வந்து பெட்ரூமுக்கு தான் உகந்தது, பீரோ வைக்கிறதுக்கு உகந்தது. இது ரெண்டையும் மட்டும் கண்டிப்பா செய்யணும்.
ஆனா பழைய காலத்துல இப்ப நிறைய பேர் வீட்டுல வந்து பூஜை அறை தனியா தான் பார்த்திருக்கேன் கிராமங்கள்ல எல்லாம். இல்ல அப்ப அப்போ எல்லாமே அந்த வீடுகள்ல எல்லாமே வாஸ்து தப்பா தான் இருக்குன்னு சொல்லி.
கண்டிப்பா பழைய கிராமத்துல எல்லாம் நீங்க பூஜை அறை தனியா பார்த்திருக்க வாய்ப்பே இல்லை.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட இன்னைக்கு ஸ்ரீ மகாகுரு அனந்த வாஸ்து டாக்டர் Padma Mahalingam இருக்காங்க. அவங்க கிட்ட இன்னைக்கு வீடு கட்டுறதை பத்தியும் நம்ம ஜாதகத்துக்கும் என்ன தொடர்பு இருக்கு அப்படின்னு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம் மேம். ஸோ நீங்க முதல்ல சொல்லும் போது சொன்னீங்க, ஒரு வீடு வந்து ஒரு இடம் பாக்குறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து போர் தான் போடணும் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ அதுக்கு எந்த நட்சத்திரக்காரங்களுக்குலாம் அந்த மாதிரியான சாதகமா சூழ்நிலை அமையும்?
Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். குருவாழ்க குருவே துணை. இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு இந்த நட்சத்திரம் சொல்லி சூப்பராக போரில் தண்ணி வந்திருக்குது. எப்படின்னா திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமை ராகு காலம். அப்போ நான் சந்திரனோட நட்சத்திரம் சுக்கிரனோட நட்சத்திரம், சுக்கிரனோட நட்சத்திரம் பரணி பூரம் பூராடம், சந்திரனோட நட்சத்திரம் ரோகிணி ஹஸ்தம் திருவோணம். இந்த மூணு நட்சத்திரம் ஆறு நட்சத்திரங்கள்ல நீங்க போர் போடலாம், தாராளமா போர் போடலாம். போர் போட்டு தண்ணி வரலைன்னா என்ன கேட்கலாம் நீங்க, அவ்வளோ அருமையா தண்ணி வரும். சரிங்களா? அதுவே ராகு காலத்துல போடலாம். ஏன் ராகு காலத்துல போடணும் என்னுடைய மாணவர்களே என்கிட்ட கேட்பாங்க. அப்ப அந்த ராகு காலத்துல ஏன் போடணும்னு சொல்றேன்னா, அகண்ட வாய் நீளமான குழாய் அப்படிங்கிறதே ராகு தான். அந்த மாதிரி குழாய் அதுல பொருத்தி தானே நீங்க போர் போடுறீங்க. அதனால ராகு வேலையை போட்டீங்கன்னா இன்னும் பெஸ்ட்டாக தண்ணி வரும். இப்போ கோயம்புத்தூர்ல ஒரு இடத்துல நாங்கள் நானூறு வரைக்கும் போட்டு தண்ணி வரலன்னு சொன்னாங்க. நானூறு நட்சத்திரமும் நான் ஒரு நேரமும் குறித்து கொடுத்தேன், போட்டாங்க. நாற்பத்தஞ்சு அடியிலேயே தண்ணி வந்துச்சு. அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அந்த மாதிரி இது வந்து ரொம்ப பெஸ்ட்டான இது. இந்த பதிவு மூலமாக எல்லாருக்கும் தெரியப்படுத்துறதுன்னா, இந்த நாளை யூஸ் பண்ணி, இந்த நட்சத்திரத்தை யூஸ் பண்ணி, இந்த நேரத்தை யூஸ் பண்ணி போர் போட்டாங்கன்னா பெஸ்ட்டு, அருமையான தண்ணி வரும் போர்ல.
ரொம்ப எளிமையான ஒரு வழிமுறை வந்து சொல்லியிருக்கீங்க மேம்.
ஆமா, கண்டிப்பா. இது வந்து தாத்தா காலத்துல இருந்து முன்னோர் காலத்துல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. நானும் நிறைய பேருக்கு சொல்லி சக்சஸ் தான், ஒண்ணு கூட ஃபெயில் கிடையாது.
ஆ இப்ப நீங்க சொன்ன அந்த நட்சத்திர நாட்கள்ல இப்ப நிறைய பேர் வந்து நீரோட்டம் பார்ப்பாங்க இல்லையா? சோ அந்த குறிப்பிட்ட நட்சத்திர நாள்ல தான் நீரோட்டமும் பார்க்கணுமா, இல்ல அன்னைக்கு தான் அவங்களுக்கு தண்ணி வருமா, எப்படி?
இல்ல, நீரோட்டம் பார்க்கறதுக்கெல்லாம் நாள் கிழமை பார்க்க வேண்டியது இல்லை. அவங்க அவங்கவுங்க சௌரியம் அது பார்க்கறது.
இப்போ வந்து நான் போர் போடுற நாள் நட்சத்திரம் தான் நான் அதை சொன்னது. நீரோட்டம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஆளை வச்சு பார்த்து எந்த இடத்துல நீரோட்டம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். கண்டிப்பாக வடக்கு சார்ந்தும் கிழக்கு சார்ந்தும் தான் நீரோட்டம் பார்த்து போடணும். புரியுதுங்களா? நீரோட்டம் பாடுறதுக்கு முதல்ல ஆதி காலத்தில் ஒரு குச்சி வச்சு பார்த்தாங்க, ரெண்டாவது தேங்காய் வச்சு பார்த்தாங்க, அப்புறம் கழுத்தில் இருக்கிற செயினை கழட்டி வச்சு பார்த்தாங்க. செயின் எல்லாம் கரகரகரன்னு சுற்றும். எங்கள் தாத்தா செய்வார், நானே கண்ணால் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி சுற்றும், அந்த மாதிரி எல்லாம் பார்த்தாங்க நிறைய. இப்போ நம்ம மனிதர்களே நிறைய பார்த்தாங்க. இப்போ டிஜிட்டல் முறைப்படி இப்போ எங்கள் டீமே ஒர்க் பண்ணிட்டு இருக்குது. டிஜிட்டலில் முறைப்படி தண்ணி நீர் ஓட்டம் பார்க்குறோம், பார்த்தா கரெக்டாக காட்டுது. அது அது ஒன்று கூட ஃபெயில் ஆகலை. அந்த டிஜிட்டல் முறையில் பார்த்தா அது கரெக்டாக நம்ம நம்ம வைக்கிற இடமே வடக்கு சார்ந்தும் கிழக்கு சார்ந்தும் தான். புரியுதுங்களா? வடக்கு சைடும் கிழக்கு சைடும் வச்சு தான் பார்க்கணும். பார்த்துட்டு அந்த இடத்துல எந்த இடத்துல நீரோட்டம் இருக்குதோ அங்கே நீர் போட்டுக்கலாம்.
இப்போ நீங்க டிஜிட்டல் முறைன்னு சொன்னீங்க இல்லையா, அப்போ அது வந்து அறிவியல் பூர்வமாவா இல்லைன்னா வாஸ்து முறைகள் பூ- அஹ் பூர்வமா இருக்குமா?
இல்லை, அதை வந்து இதில் கண்டுபிடிச்சிருக்காங்க, ஆராய்ச்சி மூலயத்தில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. மண் டெஸ்ட்டுங்கிறாங்களா, சாய் டெஸ்ட் அப்படிங்கிறாங்கல்ல, அந்த டெஸ்ட்டில் அதை வச்சு கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதில் வந்து டிஜிட்டல் முறையிலே இப்போ நீரோட்டம் பார்க்குற மாதிரி வந்துருச்சு. நம்ம டீமே ஒர்க் பண்ணிட்டு இருக்குது அது.
ஓகே மேம், இப்போ நீங்க சொன்ன மாதிரி போர் போட்டாச்சு, இப்போ ஒரு நிலம் வந்து ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ அடுத்து என்ன, வீடு தான் கட்டணும் இல்லையா? ஸோ முதல்ல வீடு கட்டும்போது ஒரு வீட்டோட அஹ், பூஜை அறையா இருக்கட்டும், எந்த மாதிரியான அறைகள் வந்து முதல்ல கம்ப்ளீஷன் பண் கம்ப்ளீட் பண்ணணும்?
கண்டிப்பாக வந்து பூஜை அறைங்கிறத விட முதல்ல நமக்கு படுக்கிறதுக்கு ரூம் வேணும். வேணுமா வேண்டாமா? சமைக்கிறதுக்கு ரூம் வேணும். அந்த மாதிரி கரெக்டாக வந்து எந்த பிளான் போட்டாலும் சதுரமாகவோ அல்லது செவ்வகமாகவோ தான் போடணும். அதில் வந்து நமக்கு முதல் முதல் என்ன வேணும்னா சமையல் ரூம் வேணும். ஆதி காலத்தில் பெட்ரூம் இல்லைனாலும் வரண்டால கூட படுப்பாங்க. ஃபஸ்ட்டு சமையல் ரூம்பு, அடுத்து பெட்ரூம்பு, ரெண்டாவது நம்ம குழந்தைங்க இருந்ததுன்னா குழந்தைங்களுக்கு ஒரு பெட்ரூம்பு, பெரிய ஹால் ஒன்று போட்டுக்கலாம். இந்த மாதிரி தான் நம்ம பிளான் போட்டு நம்ம வீடு கட்டணும். வீடு கட்டும்போது கண்டிப்பாக தென்மேற்கு மூலையை காலியாக போடவே கூடாது. அந்த ஒரு மூளை வந்து பெட்ரூமுக்கு தான் உகந்தது, பீரோ வைக்கிறதுக்கு உகந்தது. இது ரெண்டையும் மட்டும் கண்டிப்பாக செய்யணும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அதில் பெரிய ஹால் தெற்கு பார்த்த வாசல்லையெல்லாம் அதில் பெரிய ஹாலை போட்டு வச்சிடறாங்க தென்மேற்குல. தென்மேற்கு வந்து எப்பயும் மறைவான பகுதி, வடகிழக்கு ஓப்பனான பகுதி. அந்த தென்மேற்குங்கிறது மறைஞ்ச பகுதி பெட்ரூமுக்கு தான் உகந்தது. வடகிழக்கு தான் திறந்த பகுதி, அது வந்து வாசல் வச்சுக்கலாம், அதில் வந்து ஹால் போட்டுக்கலாம். அதுதான் பெஸ்ட்டு.
மேம், இப்போ நம்ம பேசிட்டு இருக்கும்போது நீங்க ஒரு வாட்டி சொல்லியிருந்தீங்க, ஒரு வீட்ல வந்து சரியா முழுமையான ஒரு வாஸ்து அமைஞ்சிருக்கணும்னா அந்த வீட்ல வந்து க கழிவறை இருக்கக்கூடாது, படிக்கட்டு இருக்கக்கூடாது, பூஜை அறை இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னீங்க. ஆனா இப்போ உள்ள காலகட்டத்துல அப்படி நடக்காது. ஆனா இப்ப நிறைய பேர் நம்மளோட கமெண்ட் செக்ஷன்லயுமே வந்து கேட்டிருந்தாங்க, இப்போ நம்ம வந்து வீட்டுக்குள்ள இப்படி அமை அமையலைன்னா இப்போ அந்த மாதிரி இடங்களை வந்து எங்க எங்க கட்டுறது அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க.
இப்போ நாங்கள் ஒரு ரெண்டு ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்குது எங்களுது. நீங்கள் வந்து கூட பார்க்கலாம் நீங்கள், புரியுதா? இந்த வண்டலூரில் ஒரு ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்குது, பர்வீன்னு ஒரு ப்ரா ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்குது. அதில் நாங்கள் நீங்கள் நீங்கள் கூட என்ன இப்படியெல்லாம் பண்ணியிருக்கீங்க இந்த காலத்தை நினைப்பீங்க. நாங்கள் பாத்ரூம் போடவே இல்லை, கட்டுறதுக்குள்ளே நாங்கள் பாத்ரூம் போடவே இல்லை. பெரிய மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறு ஒன்று போட்டிருக்கிறோம், சின்ன பெட்ரூம் ஒன்று போட்டிருக்கிறோம்.
லெட்டின் பாத்ரூம்பை காம்பவுண்டு வாலுக்கு உள்ளே போட்டிருக்கிறோம், தாய் செவருக்கு உள்ளே போடல, வீட்டுக்குள்ளே போடல, வெளியே தான் போட்டிருக்கிறோம் நாங்கள். படி வெளியே போட்டிருக்க வடமேற்குல. நீங்கள் யார் வேணா வந்து எங்கே வேணா வந்து பார்க்கறனா பார்க்கலாம், தாராளமாக பார்க்கலாம். ரெண்டு கட்டடத்துல இப்போ என்னுடைய ஸ்டூடெண்ட்டு, அதனால எனக்கு பெட்ரூம் மேலே பாத்ரூம் வேணவே வேணான்னு ஒத்த காலில் நின்றுட்டாங்க, போடவே கிடையாது. அவங்க வெளியே தான் போட்டிருக்குது. ஆமாம், இந்த சென்னையில் ரெண்டு ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு, கோயம்புத்தூர்ல ஆறு ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு. நீங்கள் வந்து பார்க்கறனா பார்க்கலாம்.
இப்போ நீங்க இந்த சொன்ன இப்போ ரெண்டு ப்ராஜெக்ட்டுமே அவங்க வந்து டாய்லெட்டுமே படிக்கட்டு ரெண்டுமே வந்து கட்டிடத்துக்கு வெளியில தான் கட்டியிருக்காங்க.
ஆமாம், கட்டடத்துக்கு வெளியே தான் கட்டியிருக்கு.
ஓகே, அப்போ பூஜை அறை?
பூஜை அறை வந்து நான் ரூமா வச்சு கொடுக்கல, செல்ஃபா வச்சு கொடுத்துருக்குறேன். அதாவது கிச்சன்ல, நம்ம வீட்டுக்குள்ளதான் வீட்டுக்குள்ளதான் பூஜை அறை இருக்கணும். பூஜை அறை கிச்சன்ல வடமேற்கு மூலையில வந்து உங்களுக்கு வந்து ஷெல்ஃபில் வச்சு கொடுத்துருக்குறேன். நாலடி ஷெல்ஃப் மாதிரி போட்டு அதில் வச்சு கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறோம். வேணா டோர் வேணா டோர் போட்டுக்கலாம், டோர் வேண்டாட்டி விட்டுறலாம். டோர் போட்டும் கொடுத்துருக்கோம், போடாமையும் விட்டுருக்குறோம். அதாவது கிச்சன்ல வடமேற்குல பூஜை அறை தாராளமாக வச்சுக்கலாம். அதே மாதிரி ஹால்லையும் வடமேற்குல செல்ஃப் மாதிரி வச்சுக்கலாம், அக்னி மூலையிலையும் செல்ஃப் மாதிரி வச்சுக்கலாம். எல்லாத்தையும் விட மிக உகந்த இடம் பிரம்மஸ்தானத்துல ஒரு செல்ஃப் மாதிரி போட்டு பூஜை அறை வச்சா தொட்டதெல்லாம் பொண்ணாகும். இது எத்தனை பேர் செஞ்சிருக்காங்க தெரியுங்களா? எங்க அண்ணன் வீட்லயே செஞ்சிருக்காங்க. சூப்பரா இருக்குது அவங்களுக்கு.
ஆனா பழைய காலத்துல இப்ப நிறைய பேர் வீட்டுல வந்து பூஜை அறை தனியா தான் பாத்திருக்கேன் கிராமங்கள்ல எல்லாம். இல்ல அப்போ அப்போ எல்லாமே அந்த வீடுகள்ல எல்லாமே வாஸ்து தப்பா தான் இருக்குன்னு சொல்லி.
கண்டிப்பா பழைய கிராமத்துல எல்லாம் நீங்க பூஜை அறை தனியா பார்த்திருக்க வாய்ப்பே இல்லை. அவங்க வீட்ல எல்லாம் பூஜை அறையே இருக்காது. ரெண்டு வெளி வெளியில ஒரு மாடம் வச்சிருப்பாங்க, முக்கோண வடிவுல ரெண்டு மாடம் வச்சிருப்பாங்க. அதுல மட்டும்தான் தீபம் எரியும். அவங்க சாமி கும்பிடணும்னா கோயிலுக்கு போயிருவாங்க. வீட்லயே அவங்க சாமியை கும்பிட மாட்டாங்க பழங்காலத்துக்காரங்க. எங்க தாத்தா வீட்டுல, எங்க சின்ன தாத்தா வீட்டுல, எங்க தாய் மாமா வீட்டுல எல்லாம் பூஜை அறையே கிடையாது. இப்போ பூஜை அறை பத்தி நீங்க கேட்டீங்க. அவ பழங்காலத்துக்காரங்கெல்லாம் இப்படி பாத்ரூம்பு வெளியே தான் வச்சிருந்தாங்க. நீங்க அவங்களுக்கு கொல்லைப்புறம்னே பேர் அது பாத்ரூம்பை, சரிங்களா? அந்த மாதிரி வெளியே தான் வச்சிருந்தாங்க. அந்த அடிப்படையில் நீங்க செஞ்சு பாருங்களேன், வீட்டுல எந்த நோய் நொடியும் வராது, செல்வ செழிப்பா இருப்போம், தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கும், குழந்தைங்க நல்லா படிப்பாங்க. எல்லாமே வந்து நம்ம எது எது எங்க இருக்கணும்னு அந்த காலத்திலேயே வச்சிருக்காங்க. அது மாதிரி செயல்படணும். இப்போ நம்ம பாத்ரூம் கூட வெளியே போகாம பெட்ரூம்குள்ளேயே பாத்ரூம் வேணும்னு நிறைய போடுறாங்க. அதெல்லாம் தப்பு, போடக்கூடாது. ஒரு கன்னிமூலை பெட்ரூம்ல பாத்ரூம் போடலினா வடமேற்கு மூலையில பாத்ரூம் கூட அப்படி கூட போட்டுக்கலாம். அப்ப நேர் வடக்கு வடமேற்கு போயிருது, அது கன்னிமூலை தாண்டி போயிருது, ரைட் அது. ஆனா தென்மேற்கு மூலையில பாத்ரூம் போடாம இருக்க வரைக்கும் நல்லது, பெஸ்ட், ஃபுல் வாஸ்து, சரிங்களா? இதே மாதிரி பாருங்களேன், ஒருத்தர் நல்லா இருக்கிறாரு, அவர் வந்து ஒரு வீடு கட்டி போகும்போது அந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அவருக்கு செய்யாத குற்றத்திற்கு அவர் சிறைவாசம் போற மாதிரி ஆயிருது பாத்தீங்களா? அப்ப வந்து அவங்க வந்து அந்த பூமி டெஸ்ட்டுங்கிறது, பூமி பூஜைங்கிறது வந்து கரெக்டா போட்டிருக்க மாட்டாங்க. இப்ப மண்ணை தோண்டி, நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்ன மாதிரி மண்ணை தோண்டி சுத்தம் பண்ணி இந்த தா நவதானியங்களெல்லாம் இறைச்சி விட்டு மாடுகளுக்கு குருவிகளுக்கு எல்லாம் போட்டு கிட்டத்தட்ட ஒரு மனை வாங்கினா கிட்டத்தட்ட அது ஆறு மாசம் மூணு மாசம் வரைக்குமாவது அந்த மனைக்கு வந்து நம்ம பழசுப்படுத்தணும். நம்ம கிட்ட வந்ததுக்கப்புறம் அது மூணு மாசம் வரைக்குமாவது ஆகணும். அந்த மனையில வந்து இரும்போ சாம்பலோ எலும்பு கூடோ இருந்துச்சுன்னா அந்த இப்போ வந்து நாங்கள் வந்து ஒரு மனை வந்து சல்லி தோஷம் இருக்குதான்னு ஒரு சின்ன குழி தோண்டி குழியில தண்ணி ஊற்றி பூ போடுவோம். அது வளமா சுத்துச்சுன்னா சூப்பர் மனை, இடமா சுத்துச்சுன்னா நல்ல மனை இல்லை அப்படின்னு அப்போ வெயிட் பண்ண சொல்லிடுவோம். அந்த மாதிரி எல்லாம் டெஸ்ட் பண்ணி வீடு கட்டினாங்கன்னா அந்த வீட்டில் வந்து நல்லா இருப்பாங்க. அந்த மனையில அந்த காலி இடத்துல உங்களுக்கு அதான் இரும்புக்கு தென்பட்டுனாலும் சாம்பல் தென்பட்டாலும் கரித்துண்டு தென்பட்டாலும் அந்த மனையில வீடு கட்டினா கட்டி குடி போனதுக்கு அப்புறம் அந்த குடும்ப தலைவன் செய்யாத குற்றத்துக்காக சிறைவாசம் போவாங்க. இதெல்லாம் நல்லா கவனிச்சு அவங்க வந்து அந்த வீடு கட்டும் போதே கரெக்டா செய்யணும்.
ஓகே, ஒரு பூமி பூஜை சரியா போடாட்டி, நிலத்தை சரியா தேர்வு செய்யாட்டி சிறைவாசம் செல்ற அளவுக்கு கூட அதுல விளைவுகள் வந்து ஏற்படும்.
கண்டிப்பா இருக்குது.
ஓகே, இப்போ தெரியாம இப்ப நீங்க சொன்ன மாதிரி தெரி செய்யாத குற்றத்துக்கு தான் இப்போ அவங்க வந்து சிறைவாசம் போயிருக்காங்க அப்படின்னா அதை நிவர்த்தி பண்றதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்கு?
அவர் நிவர்த்தி பண்ற க கண்டிப்பா வந்து அவங்க ஜாதகத்தை பார்த்து வழிபாடு செஞ்சு உணவு தானமும் செஞ்சுட்டு ஆலய வழிபாடும் செஞ்சுட்டு வரும்போது தான் அவங்களுக்கு வந்து ரெமடி கிடைக்கும். புரியுதுங்களா?
அப்ப அந்த நிலத்துல எதுவும் செய்ய முடியாது இனிமேல் இல்லையா?
நீ அடுத்து நிலத்துல எதுவுமே நிலத்துல தான் நம்ம கட்டியாச்சே வீடு, நம் பூமியை மண்ணிலிருந்து மேல கட்டடம் எழும்பியாச்சு, இனி ஒண்ணும் செய்ய முடியாது.
வீடு கட்டி ஆஹ்
ஜாதகத்தை பார்க்கணும். அடுத்து வந்து ஜாதகத்தை பார்த்து யோகாதிபதி யாருன்னு பார்த்து காரிய சித்தி தரும் கடவுள் யாருன்னு பார்த்து நம்ம ஜாதகத்துல ஆலய வழிபாடும் உணவு தானமும் பண்ணும்போது கண்டிப்பா ரெமடி கிடைக்கும்.
ஓகே, இப்போ குலதெய்வ வழிபாடும் இதுல வந்து ஏதாச்சும் முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கா?
கண்டிப்பா முக்கியத்துவம் இருக்குது. குலதெய்வம் இல்லாம நம்ம இல்லவே இல்லை. குலதெய்வம் தான் முக்கியம்.
ஓகே மேம், நிறைய விஷயங்கள் வந்து ஜாதகத்துக்கும் வீடுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறது ரொம்ப கிளியரா எங்களுக்கு வந்து சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.